ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மன்னிப்பு கேட்டதைத் தொடர்ந்து அஜர்பைஜான் பயணிகள் விமானம் ரஷ்ய படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்ற கேள்வி வலுத்திருப்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
அசர்பைஜான் தலைநகர் பாக்குவிலிருந்து ரஷ்யாவின் குரோஸ்னி நோக்கி அறுபத்தி ஏழு பயணிகளோடு சென்ற விமானம் கசகஸ்தானின் அக்டாவ் நகரில் விழுந்து நொறுங்கியது. விபத்தில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். ரஷ்ய நிலப்பரப்பிற்குள் செல்லும் விமானம் அங்கிருந்து திரும்பி காஸ்பியன் கடலை கடந்து கசகஸ்தானின் அக்டாவ் நகரில் விழுவதை ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் இணையதளம் காட்டுகிறது. பறவை மோதலால் விபத்து என ரஷ்யா சொல்ல, விமானத்தில் காணப்பட்ட துளைகள் சிதைவுகளை காட்டி விமானம் சுடப்பட்டிருக்கலாம் என்றும் பேசப்பட்டன. இதற்கிடையே ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது என்று அசர்பைஜான் விசாரணை வட்டார தகவல்கள் தெரிவிப்பதாக தகவல்கள் வெளியாகின. வெளிப்புறத்தில் விமானத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக விபத்து நேரிட்டுள்ளது என்று அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்தது. இது ரஷ்யா விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருக்கலாம் என்ற பேச்சுக்கு வலு சேர்த்தது. ஆனால் பனிமூட்டம் எச்சரிக்கை காரணமாகவே விமானம் திரும்பிச் சென்றது. விமானத்திற்கு யுக்ரைன் ட்ரோன்கள் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என தெரிவித்தது ரஷ்யா. ஆனால் ரஷ்யாவின் பான்சர் எஸ் வான் பாதுகாப்பு கட்டமைப்பால் விமானம் தாக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் மின்னணு தகவல் தொடர்புகள் துண்டிப்பு காரணமாக தொடர்புகள் முடங்கியிருக்கிறது என அசர்பைஜான் விசாரணை வட்டாரங்கள் தகவல் தெரிவிப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் குரோஸ்னி வான்பரப்பில் விமானம் பறந்தபோது தரையிலிருந்து ஏவுகணை விமானம் மீது ஏவப்பட்டது என அசர்பைஜான் அரசு வட்டார தகவல் தெரிவிப்பதாக யூரோ News செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்தில் உயிர் தப்பியவர்களும் ரஷ்யாவில் விமானம் தரையிறங்க முயன்றபோது வெளிப்பகுதியில் தொடர்ச்சியாக வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக தெரிவித்தனர்.
Təsirindən biz onda anladıq ki, burada əgər o zərbələr hansısa bir xəsarət yetiribsə bizə, mən özüm də xəsarət almışam qolumdan.
விமானத்துக்கு வெளியில ஏதோ தாக்குற மாதிரி உணர்ந்தோம். அதனால உள்ளே இருந்தவங்களுக்கு காயம் ஏற்பட்டது. எனக்கு கையிலையும் இன்னொரு பயணிக்கு கால்லையும் காயம் ஏற்பட்டது.
Bir sənin özün də yaralasın.
பயணிகள் எல்லாம் பயந்தாங்க.
Xəsarət aldım. O anda ki, e, içəriyə vuran zərbə.
அவங்கள பீதியடையாம அமைதியா இருக்கவே சொன்னோம்.
iyirmi dəqiqəmi,
Yarım saat molarda havaya qalxandan sonra hiss elədik iki dəfə partlayış oldu.
விமானம் மீண்டும் பறக்க தொடங்கிய இருபது முப்பது நிமிடங்களுக்கு பிறகு ரெண்டு வெடிப்பு சத்தங்களை கேட்டோம்.
Elə bildik enməyə eləyirdi təyyarə.
விமானம் ரஷ்யாவிலேயே land ஆயிருக்கணும்.
Eniş olmadı.
அது நடக்காதது ஏன்னு தெரியல.
İki dəfə içəridə nəsə partladı.
பயணிக்கு காயம் ஏற்பட்டதும் நாங்க பயந்துட்டோம்.
Bir kişinin əli qanadı.
விபத்துக்கு ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என்பதற்கு ஆரம்ப அறிகுறிகளை அமெரிக்கா கண்டறிந்திருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இப்போதைய சம்பவம் இரண்டாயிரத்து பதினான்கு மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் எம் ஹெச் செவன்டீன் விபத்தை நினைவு கூர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு ஜூலை பதினேழில் நெதர்லாந்தில் இருந்து மலேசியாவுக்கு சென்ற விமானம் யுக்ரைன் வான் பரப்பிலிருந்து விழுந்து நொறுங்கியதில் இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழந்தனர். விசாரணை முடிவில் யுக்ரைன் ராணுவம் ரஷ்ய ஆதரவு கிளர்ச்சியாளர் மோதல் நடந்தபோது ரஷ்யாவிலிருந்து ஏவப்பட்ட புக் ரக ஏவுகணை தாக்கியதில் விமானம் வெடித்து சிதறியதாக விசாரணையில் தெரிய வந்தது. இப்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அஜர்பைஜான் அதிபரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். ரஷ்யா வான்பரப்பில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் என குறிப்பிட்டு குரோஸ்னியில் விமானம் தரையிறங்க முயன்றது, அங்கு சமீப காலமாக ட்ரோன் தாக்குதல் நடத்தும் யுக்ரைனுக்கு எங்கள் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு பதிலடி கொடுக்கிறது என குறிப்பிட்டுள்ளது ரஷ்ய அதிபர் மாளிகை. அதாவது விமானம் வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யா தான் பொறுப்பு என நேரடியாக கூறாமல் மன்னிப்பு கேட்டுள்ளார் புட்டின். ரஷ்யா மீது சந்தேகம் வலுக்கும் வேளையில் கூட்டு விசாரணையில் கூடுதல் உண்மைகள் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.